வணக்கம். பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய ஓ பன்னீர்செல்வத்துக்கு ஷாக்கு. ஓ பன்னீர்செல்வம் அணி வேற விதமாக தாவுவதற்கு தயாராக கொண்டிருக்கிறார்களா, அல்லது பாஜகவுடன் கூட்டணியில் தான் இருப்பார்களா, இல்லை பாஜகவுக்கு எந்த வித நிபந்தனையும் இல்லாமல் பாஜகவிற்கு ஆதரவு மட்டும் கொடுத்துவிட்டு இந்த தேர்தலை சந்திக்காமல் போவார்களா அப்படிங்கிற பல்வேறு கேள்விகள் தற்போது அரசியல் வட்டாரத்தில் ஏற்பட்டிருக்கு. இது வந்து ஓபிஎஸ்க்கு மிகப்பெரிய அதிர்ச்சியும் ஒரு ஷாக்கான ஒரு செய்தி தான். டிடிவி தினகரனுக்கு ஒரு மகிழ்ச்சி. ஏன்னா ஒரு தொகுதி எதிர்பார்த்து 2 தொகுதியை எங்களுக்கு கொடுத்துட்டாங்க, இந்த அப்படிங்க வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு அவர் ஒரு மகிழ்ச்சியாக பகிர்ந்தார். இந்த நிலையில் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுக்கு இன்று ஒரு சர்ப்ரைஸ் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொடுப்பார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே 5 தொகுதிகளை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தேமுதிகவிற்கு ஒதுக்கியிருக்கிறார். அந்த ஒரு ராஜ்யசபா சீட்டும் ஒதுக்குவதற்கு வாய்ப்புகள் இருக்கும் என்று சொல்கிறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே போல் அதிமுக கூட்டணி இருக்கக்கூடிய எஸ்டிபிஐ, புரட்சி பாரதம், ஃபார்வர்ட் பிளாக், புதிய தமிழக கட்சிகளுக்கு தொகுதிகளை ஒதுக்கியிருக்கிறார். ஆனால் புரட்சி பாரதத்திற்கும் ஃபார்வர்ட் பிளாக்குக்கும் ஒரு தொகுதி கூட ஒதுக்கவில்லை. அதனால் புரட்சி பாரதம் வந்து ஒரு அதிருப்தியில் இருக்கிறாங்க. புதிய தமிழகத்திற்கு ஒரு தொகுதியும் எஸ்டிபிஐக்கு ஒரு தொகுதியும் ஒதுக்கியிருக்கிறார். அதே போல் பார்த்தீங்கன்னா தேமுதிகவிற்கு 5 தொகுதிகள் ஒதுக்கிவிட்டு மீதி 33 தொகுதிகளில் நேரடியாக அதிமுக வந்து களம் காண்றாங்க. தேமுதிகவுக்கு 5 தொகுதிகள் ஒதுக்கிவிட்ட பிறகு எஸ்டிபிஐக்கு ஒரு தொகுதி, புதிய தமிழகத்துக்கு ஒரு தொகுதியை ஒதுக்கிவிட்டு மற்ற 7 தொகுதி போனாக்க மீதி 33 தொகுதிகளை அதிமுக நேரடியாக அதிமுக சார்பாக களம் காண்கிறார்கள். அதே போல் பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு அந்த கட்சியில் இருக்கக்கூடிய முக்கிய எம்எல்ஏயாக இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகள் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் அவருடைய வாரிசுகளுக்கு இந்த தேர்தலில் சீட்டு வழங்கலை அப்படிங்கிறதுனால அவங்க கட்சியில் இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகளுக்கு இது ஒரு அதிருப்தியான தேர்தலாகத்தான் இருக்கும். எடப்பாடி பழனிசாமி மீது அதிமுக உள்ள இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகள் பல எம்எல்ஏக்களுக்கு எடப்பாடி மேலே ஒரு கடுமையான கோபத்தில் இருக்கிறாங்க. அந்த என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே போல் நாடாளுமன்ற தேர்தலில் திமுக 21 தொகுதிகளில் நேரடியாக களம் காண்கிறார்கள். அதே போல் பார்த்தீங்கன்னா அதிமுக 33 இடங்களில் களம் காண்கிறார்கள். தேமுதிக 5 தொகுதிகள் ஒதுக்குனது போக 33ங்கிறது அதிகப்படியான எண்ணிக்கை. இது திமுகவும் அதிமுகவும் நேரடியாக 18 தொகுதிகளில் நேரடியாக மோதுகிறார்கள். இந்த தொகுதிகளில் பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு எத்தனை இடங்களில் வெற்றி பெறுவார்கள், அதிமுக எத்தனை இடங்களில் வெற்றி பெறுவார்கள் என்று நம்ம தேர்தல் முடிவுகளை தான் பார்க்க போகிறோம். கடுமையான தேர்தலாக இருக்கும், கடுமையான போட்டியாக இந்த தேர்தல் இருக்கும். அதே போல் நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் அதிமுகவில் இந்த தேர்தலில் பல கூட்டணிகள் உள்ள வரும்னு எதிர்பார்த்திருந்தார். பல இழுபறி இருந்தது. கடைசி நேரத்தில் பாமக வரும்னு எதிர்பார்த்தாங்க, பாமக பாஜக உள்ள போயிட்டாங்க. தேமுதிக அதிமுக வரும்னு எதிர்பார்த்த சூழலில் கடைசி நேரத்தில் தேமுதிக கூட பாஜகக்குள்ள போயிடுமோங்கிற ஒரு சந்தேகமும் ஏற்பட்டது. ஆனால் தேமுதிக நேற்று வளைச்சி பிடிச்சி ஒரு வழியாக என்ன பண்ணிட்டாங்க, கூட்டணிக்குள்ளே அதிமுக தேமுதிக கூட்டணி ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டு ஒரு வழியாக முடிச்சிட்டாங்க. 5 தொகுதிகளை எடப்பாடி பழனிசாமி வழங்கிட்டார். இன்று ஒரு சர்ப்ரைஸ் காத்துக்கிட்டு இருக்கு. நேற்று பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் சொன்னாங்க, ஒரு நாள் பொறுத்துருங்க, உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது, ஒரு நாள் தானே பொறுக்க போறீங்க, கொஞ்சம் பொறுங்க அப்படின்னு செய்தியாளர் மத்தியில் சொன்னாங்க. அந்த ஒரு நாள் இன்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 5 தொகுதியில் ஏற்கனவே ஒதுக்கியிருக்கிறார். அந்த ஒரு ராஜ்யசபா சீட்டு தேமுதிக அடம்பிடித்து கேட்டுக்கொண்டிருந்த, கஷ்டப்பட்டு போராடி கேட்டுக்கொண்டிருந்த எங்களுடைய உரிமையை நாங்கள் கேட்கின்றோம், அதை கொடுங்கள் என்று தேமுதிக கட்சியினுடைய பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் கேட்டுக்கொண்டிருந்த அந்த ஒரு ராஜ்யசபா சீட்டை இன்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சர்ப்ரைஸாக வழங்குவாரா என்று பொறுத்திருந்து பார்க்கலாம். நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக தேமுதிக கூட்டணி எத்தனை இடங்களை வெல்லும் அப்படின்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே போல் இது ஒரு கடுமையான போட்டி நிறைந்த தேர்தலாக இது இருக்கிறதுனால அதிமுக எடப்பாடி பழனிசாமி அவர்களை ஒரு சவாலான ஒரு தேர்தல் தான். இந்த சவாலான தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தேர்தல் கணக்குகள், தொகுதி பங்கீட்டு கணக்குகள்லாம் இந்த தேர்தலை பலிக்குமா, அவர்கள் நிற்க வைக்கிற வேட்பாளர்கள்லாம் அந்தந்த தொகுதிகளை வெல்வார்களா வீழ்வார்களா என்று பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே போல் முதற்கட்ட வேட்பாளர் பட்டியலை வந்து நேற்று 16 தொகுதிகளுக்கான வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டிருந்தார். இன்று இரண்டாம் கட்ட வேட்பாளர் பட்டியலை இன்று வெளியிட வாய்ப்பு உள்ளது என்று சொல்லப்படுகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். அதிமுக தேமுதிக கூட்டணி பலம் எப்படி இருக்கும், எப்படி சமாளிக்க போறாங்க, எப்படி வெல்வார்கள் என்று பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே போல பார்த்தீங்கன்னா தேமுதிக ஒதுக்கி இருக்கிற 5 தொகுதிகளில் விருதுநகர் தொகுதியில் விஜயகாந்தனுடைய மகன் விஜய் பிரபாகரன் இருக்கிறாரு. அவர் வந்து கண்டிப்பாக ஜெயிப்பதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு அரசியல் வட்டாரங்களை பேசுறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.